ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த ரோஸ் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் ஒரு ரவுண்ட் ஷேப் பவுல் மாதிரி ஒன்று போட போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒயர் கட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, மூன்றரை, அந்த ஆறு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக வச்சுட்டு கட் பண்ணிக்கணும். நான் வந்து மொத்தம் பன்னெண்டு ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இந்த பன்னெண்டு ஒயரையும் இப்போ நம்ம வந்து ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணணும். நான் வந்து ரன்னிங் ஒயரு ரோஸ் கலரில் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து ஃபஸ்ட் not வந்து போட்டு முடிச்சாச்சு. எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு ஒயரு சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ இதே போல் நம்ம வந்து எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், எல்லா ஒயரையும் சேர்த்தாச்சு, பன்னெண்டு ஒயரையும். இதுதான் நமக்கு வந்து ஃபஸ்ட் லைனு. இப்போது இந்த ஃபஸ்ட் லைனுக்கு வந்து ஒரு முடிச்சு போட்டு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து சைடில் அதே அளவு ஒயரை வந்து விட்டுறணும். விட்டுட்டு எப்பயும் போல் நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடணும். அதே போல் ஃபுல்லாக நம்ம வந்து போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து அந்த ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிடணும். நான் வந்து மேலே கீழே போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. பன்னெண்டு லைன் போட்டிருக்கிறேன். பன்னெண்டு ஒயர் கட் பண்ணியிருக்கிறோம், பன்னெண்டு லைன் போட்டாச்சு. அடியில் வந்து குச்சி இல்லைன்னா வந்து ஒயர் சொருவிட்டு நம்ம இது போல் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், சுற்று ஒயர் வந்து நான் ஒயிட் கலர் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு எங்கே வேணால் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறோம். இது போல் நம்ம வந்து இந்த ஒயிட் கலர் ஒயரை வச்சுட்டு ஃபுல்லாக போடணும். நம்ம இந்த ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து நம்ம அந்த ஒயர் கொஞ்சம் விட்டோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே இது போல் நம்ம வந்து சொருகிடணும். சொருகிட்டு மிச்சம் இருக்கிற ஒயரை கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மொத்தமும் சொருகி விட்டுறலாம். அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு போடணும். இது போல் அந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணிவிட்டு நம்ம ரன்னிங் ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே விட்டு லூஸ் ப லூஸ் பண்ண ஒயரை வந்து ரன்னிங் ஒயர் ஹோல்குள்ளே விட்டு இழுத்தோம்னா நமக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து ரன்னிங் ஒயர் வந்து பேக் சைடில் இருக்கும், அதை வந்து பின்பக்கமாக கொண்டு வந்து அப்படியே போட வேண்டியது தான். இப்போ நான் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. ஏழு லைன் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு லைன் போட்டாச்சு. இப்போ வந்து எப்பயும் போல் வந்து நம்ம மூணாவது நாட்டில் வந்து சொருகணும். இந்த ஒரு நாட்டு வந்து உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி மடித்து சொருகி விட்டுறணும். நான் உங்களுக்கு சுற்றி சொருகிட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், சொருகிட்டு நான் கட் பண்ணிட்டேன். இது போல் தான் இருக்கும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இந்த பவுல் நம்ம வந்து எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கூடையினுடைய அடிபாகம் பாருங்கள்.
அவ்வளோதான். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.